ஒரு ஊரில் ஒரு இளைஞன் தன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடி அலைந்தான். அவன் பெயர் வினய். அவன் எப்போதும் தன்னுள் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டே இருந்தான். நான் யார்? இந்த உலகத்திற்கு நான் ஏன் வந்தேன்? ஒரு நாள் வினய் ஒரு காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது ஒரு முதியவர் அவனை பார்த்து புன்னகைத்தார். முதியவர் வினயிடம், உன் கேள்விகளுக்கு பதில் தேடுகிறாயா என்று கேட்டார். வினய் தலையாட்டினான். ஆம் ஐயா என்றான். நான் யார்? இந்த உலகத்திற்கு நான் ஏன் வந்தேன்? எனக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்று தோன்றுகிறது. முதியவர் சிரித்தார். அப்படியா என்றார். சரி, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேள். அப்போது முதியவர் ஒரு ஜென் கதையை சொன்னார். கதையில் ஒரு சிறிய பறவை ஒரு காட்டில் வாழ்ந்து வந்தது. அந்த பறவை எப்போதும் தன்னை சுற்றியுள்ள உலகத்தை ஆராய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த பறவை ஒரு பெரிய மலைக்குச் சென்றது. மலையின் உச்சியிலிருந்து அந்த பறவை முழு உலகத்தையும் பார்த்தது. அந்த பறவை தன்னுள் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டது. நான் யார்? இந்த உலகத்தில் எனக்கு என்ன இடம்? அப்போது ஒரு குரல் ஒலித்தது. நீ யார் என்பதை நீயே தீர்மானிக்க வேண்டும் என்று அந்த குரல் கூறியது. இந்த உலகத்தில் உனக்கு என்ன இடம் என்பதையும் நீயே கண்டுபிடிக்க வேண்டும். பறவை குழம்பிவிட்டது. நான் எப்படி என்று அது கேட்டது. உன் இதயத்தை கேள் என்று அந்த குரல் கூறியது. உன் இதயம் உனக்கு வழிகாட்டும். பறவை தன்னுடைய இதயத்தை கேட்டது. அதன் இதயம் அவனிடம் உலகத்திற்கு அழகை சேர்க்க வேண்டும் என்று கூறியது. அந்த பறவை மலையின் உச்சியில் இருந்து கீழே இறங்கியது. பின்னர் அது அழகான பூக்களின் விதையை சேகரித்து அவற்றை உலகின் பல்வேறு இடங்களில் கொண்டு சேர்த்தது. அந்த பூக்கள் மலர்ந்து உலகத்தை அழகாக மாற்றின. பறவை மகிழ்ச்சியடைந்தது. தனக்கு ஒரு அர்த்தம் கிடைத்ததை அது உணர்ந்தது. முதியவர் கதையை முடித்தார். இந்த கதையின் அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிகிறதா என்று கேட்டார். வினய் தலையாட்டினான். ஆம் ஐயா என்றான். நான் யார் என்பதை நானே தீர்மானிக்க வேண்டும். இந்த உலகத்தில் எனக்கு என்ன இடம் என்பதையும் நானே கண்டுபிடிக்க வேண்டும். முதியவர் புன்னகைத்தார். சரி என்றார். இப்போது சென்று உன் இதயத்தை கேள். உன் இதயம் உனக்கு வழிகாட்டும். வினய் முதியவருக்கு நன்றி கூறி காட்டை விட்டு வெளியேறினான். அவன் தன் இதயத்தை கேட்க ஆரம்பித்தான். அவன் இதயம் அவனிடம் மக்களுக்கு உதவு என்று கூறியது. அதனால் வினய் மருத்துவம் படிக்க ஆசைப்பட்டான். வினய் மருத்துவம் படித்து முடித்த பின்பு தன் கிராமத்திற்கு திரும்பினான். அங்கு ஏழை மக்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கும் ஒரு கிளினிக்கை தொடங்கினான். மக்கள் அவனை மதித்தார்கள். அவன் அவர்களுக்கு உதவி செய்ததில் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் சில வருடங்கள் கழித்து வினய்க்கு சந்தேகம் வந்தது.
இதுதான் என் கடமையா என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். இதற்கு மேல் வேறு ஏதாவது செய்ய வேண்டுமா? ஒரு இரவு வினய் தனது தோட்டத்தில் உட்கார்ந்திருந்தான். வானத்தை பார்த்துக் கொண்டே இருந்தான். நட்சத்திரங்கள் மின்மினிக்கும் ஒளியில் மின்னின. அப்போது அவன் திடீரென்று ஒரு விஷயத்தை உணர்ந்தான். அவன் இந்த உலகில் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தன. அவன் பிரபஞ்சத்தின் மையம் அல்ல. ஆனால் அது அவனை சோர்வடையச் செய்யவில்லை. மாறாக அது அவனை ஊக்கப்படுத்தியது. நான் சிறியவனாக இருக்கலாம் என்று அவன் நினைத்துக் கொண்டான். ஆனால் நான் வித்தியாசம் ஏற்படுத்த முடியும். மறுநாள் வினய் தனது ஊர் தலைவர்களிடம் பேசினான். அவர்களிடம் கழிப்பிட வசதிகள், சுத்தமான குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை எடுத்துரைத்தான். மக்களின் ஆரோக்கியம் என்பது மருத்துவமனைக்குச் செல்வதை மட்டும் பொறுத்தது அல்ல, அவர்கள் வாழும் சூழலையும் பொறுத்தது என்பதை அவர்களுக்கு புரிய வைத்தான். வினயின் முயற்சிகள் பலனளிக்கத் தொடங்கின. அவன் கிராமத்தில் மக்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். வினய் தன் கடமையைச் செய்து வருவதாக உணர்ந்தான். ஒரு நாள் முதியவர் மீண்டும் வினயை சந்தித்தார். எப்படி இருக்கிறாய் வினய் என்று கேட்டார். வினய் புன்னகைத்தான். நான் நன்றாக இருக்கிறேன் ஐயா என்றான். என் இதயம் என்னை வழிநடத்தியது. இப்போது நான் இந்த சமூகத்திற்கு உதவி செய்து வருகிறேன். முதியவர் தலையாட்டினான். சந்தோஷம் என்றார். நீ யார் என்பதை நீ கண்டுபிடித்து விட்டாய். இந்த உலகத்தில் உனக்கு என்ன இடம் என்பதையும் நீ கண்டுபிடித்து விட்டாய். ஜென் தத்துவம் இதைத்தான் போதிக்கிறது. தான் யார் என்பதையும் இந்த உலகில் தனது இடம் எது என்பதையும் அவர் கண்டுபிடித்து விட்டார். இது ஒரு சாதாரண மனிதனின் கதை. தனது இதயத்தின் குரலுக்கு செவிமடுத்ததன் மூலம் அசாதாரணமான விஷயங்களைச் சாதித்த கதை. இது நமக்கு கற்றுக் கொடுப்பது என்னவென்றால், நாம் அனைவரும் வித்தியாசம் உண்டாக்க முடியும். நம்மிடம் இருக்கும் திறமைகளை பயன்படுத்தி உலகத்தை சிறந்த இடமாக மாற்றுவதற்கு பாடுபடலாம். நன்றி. மகிழ்ச்சியாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.